ஆம்பூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டோர். திருப்பத்தூர் மாவட்டம் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆம்பூர் வருவாய்த்துறை கிராம உதவியாளர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் செவ்வாய்க்கிழமை காத்திருப்பு போராட்டத்தை மேற்கொண்டனர். கருணை அடிப்படையில் பணி நியமனம் கோரும் தமிழக அளவிலான வருவாய்த்துறை கிராம உதவியாளர்களின் கோரிக்கைகள் அடங்கிய கோப்புகள் மாநில தலைமை செயலகத்தில் 2 ஆண்டுகளாக நிலுவையில் வைக்கப்பட்டிருப்பதாகும். அதை கண்டித்தும் தங்களது பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தும் திருப்பத்தூர் வாணியம்பாடி ஆம்பூர் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் செவ்வாய்க்கிழமை தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்க ஆம்பூர் வட்டக்கிளையினர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆம்பூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற போராட்டத்துக்கு சங்கத்தின் ஆம்பூர் வட்ட தலைவர் எம். ஈஸ்வரன், வட்டச் செயலர் ஜே. கரிகாலன் ஆகியோர் தலைமை வகித்தனர். மாவட்ட செயலர் கே. பிச்சாண்டி, மாவட்ட பொருளாளர் எஸ். ஜெகன் முன்னிலை வகித்தனர். மாநில துணைத் தலைவர் பி. ரமேஷ், தமிழ்நாடு அரசு சுகாதார போக்குவரத்து துறை ஊழியர் சங்க மாநில தலைவர் ப. ராஜாமணி, வட்ட பொருளாளர் கு. சங்கர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். ஆம்பூர் திருமலையுடன் திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி. ரமேஷ்.
தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக
தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடுங்க, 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 கருணை அடிப்பணியை வழங்கிடுங்க, வழங்கிடுங்க.